ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, welcome to our YouTube channel. நாங்கள் இந்த வீடியோவில் லக்சம்பர்க் ஒர்க் விசாவில் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லக்சம்பர்க் நாட்டை பொறுத்தவரையில் திறமையான திறமையற்ற, அதாவது ஸ்கில்டான அல்லது அன்ஸ்கில்டான தொழிலாளர்களுக்கு வேலைகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நாடு. அப்படிப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு சிறந்த செய்தியை நான் சொல்ல போறேன். லக்சம்பர்க் நாட்டை பொறுத்தவரையில என்ட்ரி லெவல் அல்லது லெஸ் டிமாண்டிங் பொசிஷன் இவ்வாறான பதவிகள் அல்லது தொழில்களை தேடுபவர்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் அந்த நாட்டில் காணப்படுகின்றன. அதை நாங்கள் இந்த வீடியோவில் மொத்தமாக பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான ஒர்க்கிங் விசாக்களும் இப்போ முந்தைய விட எழுபது வீதம் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. எனவே அதை பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மட்டும் இல்லாமல் எளிதாக விண்ணப்பிக்கிற எப்படி, அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸை நாங்கள் எப்படி சமர்ப்பிக்கிற, ஆவணங்கள் எப்படி சமர்ப்பிக்கிற பற்றி நாங்கள் இதில் பார்க்குறோம். மேலும் ஒவ்வொரு சராசரி ஆண்டுக்கான சம்பளம் பொதுவாக லக்சம்பர்க்ல ரெண்டு எழுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஈரோக்கள் பொதுவாக எவரேஜாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். லக்சம்பர்க்ல பிரபலமான இம்பார்ட்டண்டான நகரங்கள்ல அது இப்போதெல்லாம் ஆங்கிலம் தான் பரவலாக பேசப்படுகின்றன என்கிற ஒரு அப்டேட்டையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிக் கொள்றேன். அது மட்டும் இல்லாம முழு வீசா முழுமையாக எப்படி இந்த வீசா விண்ணப்ப செயல்முறை ப்ரொசஸ் ஆகுது, அது எத்தனை நாட்கள் எடுக்கும், பொதுவாக உங்களோட லக்சம்பர்க்ல வந்து உங்களுக்கு வ- வேலையை வழங்கக்கூடிய முதலாளி எவ்வாறு எப்படி அவரை அடைந்து கொள்வது, எப்படி வேலை எடுப்பது போன்ற அத்தனை தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த வீடியோவில் நாங்கள் பல விடயங்களை பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வருஷத்துல முக்கியமான ஒர்க் விசா அப்டேட் அது என்னங்கிறத நாங்கள் இதில் பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக நீங்க ஏன் லக்சம்பர்க்குக்கு போய் வேலை செய்ய வேண்டும், ஏன் நீங்க அங்க மூவ் பண்ண வேண்டும்ங்கிறதுக்கான சொலிடான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு விதமான சம்பளம், அப்படி எவ்வாறு எந்தெந்த வேலைகளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்கிறத நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம எந்த நகரங்கள்ல லக்சம்பர்க்ல அதிக சம்பளத்தை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய சிட்டிஸ் நகரங்களை பத்தி நான் உங்களுக்கு அறிமுகம் ஒன்று தருவேன். அது மட்டும் இல்லாம நீங்க பயன்படுத்தக்கூடிய, நீங்க யூஸ் பண்ணக்கூடிய எது சிறந்த பெஸ்டான ஏஜென்சி அல்லது கன்சல்டன்சி எது என்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நீங்க ஒரு திறமையான அல்லது அரை திறமையான செமி ஸ்கில்டு அல்லது அன்ஸ்கில்ட் திறமை இல்லாத ஒருவராக இருந்தாலும் கூட உங்களோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி டிமாண்டிங் ஜாப்ஸ்கள் நாங்கள் இதில் பார்க்கலாம். மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் எவ்வாறான ஒரு வாழ்க்கை செலவு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு ஊழியர்களுக்கான விசா ஆப்ஷன்ஸ் எவ்வாறு, ஃபாரின் எம்ப்ளாயீஸுக்கான எவ்வாறு விசா ஆப்ஷன்ஸ் அங்கே இருக்குதுங்கிறத பார்க்கலாம். விசா செலவு பொதுவாக எவ்வளவு, எத்தனை யூரோக்கள் எத்தனை டாலர்கள்ங்கிறத பார்க்கலாம். ஒரு விசா எவ்வளவு குறிப்பிட்ட காலத்தில் செயலடைய ப்ரொசஸ் ஆகி நமக்கு விசா கிடைக்கும் என்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஆரம்பமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒர்க் விசா அப்டேட் என்னங்கிறத பார்த்துடலாம்.
பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த ஆண்டுல லக்சம்பர்க் நாட்டை பொறுத்தவரையில ஒர்க் விசாக்கள் எல்லாம் டிஜி டிஜிட்டல் மயமாக இருக்கிறது, டிஜிட்டலைஸ் ஆகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த விண் விசா விண்ணப்பிக்கிற செயல்முறைகள் எல்லாம் மிகவும் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறதுங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். மேலும் செயலாக்க நேரங்கள் எல்லாம் தற்பொழுது ஸ்பீடாக்கப்பட்டிருக்கிறது, விரைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பேப்பர்லெஸ் ப்ராசஸிங் எல்லாம் இல்லாமல் போய் இப்போது டிஜிட்டலான ஒரு அப்ளிகேஷன் ரிவ்யூ சிஸ்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வெளிப்படைத்தன்மை, இரண்டாவதாக வெளிப்படைத்தன்மை மேம்பட்டிருக்கிறது, டிரான்ஸ்பெரன்சி. பொதுவாக விண்ணப்பதாரர்கள் அவங்க விண்ணப்பித்ததுக்கு அப்புறமாக அந்த குறித்த ஒன்லைன்லேயே ரியல் டைம்லேயே அவங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை பார்த்து கொள்ள முடியுமாக இருக்கும். இது ஒரு முக்கியமான அப்டேட். அடுத்ததாக இம்ப்ரூவ் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ், பயனர் அனுபவம் தற்போது இம்ப்ரூவ் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. Online portal user centric interface, online portal பயனரை மையமாக கொண்ட இந்த இன்டர்ஃபேஸோட வடிவமை வடிவமைக்கப்பட்டுள்ளதால விண்ணப்பதாரர்கள் என்ன செய்யலாம்னா அவங்களோட துரித நேரத்திலேயே அவங்க என்ன விசா எந்த நிலையில இருக்கிறங்கிறத மிக இலவாக பார்த்து கொள்ள, மட்டும் இல்லாமல் அவங்களோட டாக்குமெண்ட்டை மிக இலவாக செய்து கொள்ள முடியும். அடுத்த தலைப்புக்குள்ள போகலாம். லக்சம்பர்க்கை ஏன் நாங்கள் ஒரு முக்கியமான நகர்வதற்கு அங்கு போய் செட்டில் ஆகிறதுக்கான நாடாக தெரிவு செய்ய வேண்டும் பார்த்தோம்னா, முதலாவது அங்கே இருக்கக்கூடிய உயர்தரமான வாழ்க்கை. லக்சம்பர்க்கை பொறுத்தவரையில ஹை குவாலிட்டி ஆஃப் லைஃப், லக்சம்பர்க்ல குறைந்த வேலையின்மை விகிதம் தான் காணப்படுகிறது. அங்கு வேலை இல்லாதாக்களோட விகிதம் குறைவு, மட்டும் இல்லாமல் அங்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எக்கனாமி அங்கு காணப்படுகிறது. இதனால உயர்ந்த வாழ்க்கை தரம் பேணப்படுவதோடு அங்கு ஃபைனான்ஸ், ஐடி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் இன்ஜினியரிங் போன்ற துறைகளில் திறமையான தொழிலாளர்களுக்கு தொடர்ந்தும் அதிக தேவை அந்த நாட்டில் காணப்பட்டு கொண்டே வருகிறது. இந்த மாதிரியான துறைகளில் நீங்களும் இருந்தால் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சான்ஸாக, ஆப்பர்ச்சுனிட்டியாக அது அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நாடுகளில் நீங்கள் குடியேற சமயத்தில் நல்ல ஒரு சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வேலையில நீங்கள் மேலும் மேலும் வளர்ந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போ போய் சேரும் வரைக்கும் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். லக்சம்பர்க்கை பொறுத்தவரையில சமூக நல்வாழ்வுகள் அங்கு காணப்படுகின்ற. உதாரணமாக அங்கு அனைத்து வெளிநாட்டு ஃபாரின் எம்ப்ளாயிஸ் தொழிலாளர்களும் வந்து அனைத்து விதமான சுகாதார ஹெல்த் கேர் எக்ஸஸை அவங்க பெற்றுக்கொள்ளலுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிற குற்ற குற்றங்கள் எண்ணிக்கை மிக மிக அந்த நாட்டில் குறைவு. அது அதுக்கு அது மட்டும் இல்லாமல் வலுவான பாதுகாப்பு அங்கு அங்கு வேலை செய்யக்கூடிய வேலையாளர்களுக்கு கொடுக்கப்படுகிற காரணமாக நீங்களும் உங்களோட குடும்பத்தினர்களும் தாராளமாக அந்த நாட்டுக்கு சென்று குடியமர்ந்து வேலை செய்யலாம்ங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறேன். அதுக்கிடையில நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க நண்பர்களே. அடுத்ததாக குறைந்த வரிகள் அங்கு அறவிடப்படுகிறது, அதிக சம்பளம் உங்களுக்கு கிடைக்கிறது. இது முக்கியமான ஒரு பலன். லக்சம்பர்க்கை பொறுத்தவரையில உயர்ந்த சராசரி எவரேஜ் சம்பளம் வருடாந்தம் உங்களுக்கு ஒரு அதிகமான சம்பளம் கிடைக்கக்கூடியமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆய் ஒரு லட்சம் ஈரோக்கள் இந்த ஃபைனான்ஸ், ஐடி போன்ற துறைகளில் உங்களுக்கு கிடைக்குமாக இருக்கும். அடுத்தது மிக திறமையான வெளிநாட்டு தொழிலாளர்களுக்குன்னு சொல்லி வடிவமைக்கப்பட்ட ஒரு குறை ஒரு குறிப்பிட்ட வரி விதிப்பு தான் அங்கு வரி விதிக்கிறாங்க ஃபாரின் எம்ப்ளாயிஸுக்கு. ஸோ நீங்கள் தாராளமாக அங்கே வேலை செய்ய குறைந்த வரிகளோட வேலை செய்ய வரி பணத்தை செலுத்தி வேலை செய்யலாம். மட்டும் இல்லாமல் அதன் மூலம் அதிக பணத்தை சேமிக்கலாம். உங்களோட நிதி இலக்குகளை டார்கெட்டை நீங்கள் அடைய முடியுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லக்சம்பர்க்ல மொழி தடைகள் என்று பொதுவாக இல்லை.
அந்த நாட்டை பொறுத்தவரையில் லக்சம்பர்கிஷ் தான் உதிய உத்தியோகபூர்வ ஒஃபீஷியல் லாங்குவேஜாக இருந்தாலும் பெரும்பாலான ஒஃபீஷியலில் நாங்கள் பார்த்தோம்னா பிரெஞ்சு அல்லது இங்கிலீஷ் தான் ஒரு ஒரு மொழியாக அங்கே பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக லக்சம்பர்க் சிட்டி, லக்சம்பர்க் நம்முடைய தலைநகரம் போன்ற முக்கியமான லக்சம்பர்க் சிட்டியிலெல்லாம் வந்து இங்கிலீஷ் தான் அங்கே அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதனால வெளிநாட்டு வேலையாளர்கள் எல்லாம் வந்து இன்டெகிரேட் பண்ணி கம்யூனி கம்யூனிகேட் பண்றதுக்கு மிக இலகுவாக இது அமை அமைந்து அமைந்து கொண்டிருக்கிறது. மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் லாங்குவேஜ் சர்வீசஸ் அங்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாக ஆங்கிலத்தில் உலகளாவிய பயன்பாடு காரணமாக அங்கு ஆங்கில மொழி சேவைகள் அங்கு பரவலாக ஒவ்வொரு இடங்கள்லையும் காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடு வலுவான ஒரு பொருளாதாரம் மற்றும் அதிகமான வேலைகளை கொண்ட ஒரு ஸ்ட்ராங்கான எக்கனாமி பிளஸ் அங்கு அதிகமான வேலை காணப்படுகின்றன. லக்சம்பர்க்ல பொருளாதாரம் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி வேலை விகிதம் குறைந்த விகிதத்தோடு தான் காணப்படுகிறது. ஒரு செல்வ செழிப்புள்ள ஒரு முக்கியமான ஒரு நாடாக இருக்குது. இங்கு பல விதமான தொழில்கள், தொழில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்கு காணப்படுகின்றன. இங்கு திறமையான ஸ்கில்லான அல்லது திறமையற்ற அன்ஸ்கில்டான லேபர்ஸ் அங்கு அந்த நாட்டில் உள்வாங்கப்பட்டு அவங்களுக்கு அதிகமான வேலைகள் கொடுக்கப்படுகின்றன. எனவே ஐரோப்பா முழுவதும் குறிப்பிட்ட நாட்டில், அந்த லக்சம்பர்க் நாட்டில இருந்து நீங்க ஏனைய நாடுகளுக்கு இலகுவாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இந்த நாட்டில் காணப்படுகிறது. ஏன்னு சொன்னா லக்சம்பர்க் வந்து மத் ஐரோப்பாவோட மத்திய இடத்துல அமைந்திருக்கிறதால ஏனைய இடங்களுக்கு மிக இலகுவில் பயணம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்படுகின்றன. மட்டும் இல்லாம உங்கள்கிட்ட குறிப்பாக டி விசா காணப்படுமாக இருந்தால், விசாக்கள்ல பல வகைகள் இருக்கு, நாங்கள் பின்னால பார்க்கலாம். டி விசா உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க இருபத்தொன்பது நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு, அருகில் உள்ள நாடுகளுக்கு இலவசமாக விசா இல்லாம பயணம் செய்து வர முடியும் என்கிறதும் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாக அமையும். எனவே உங்களோட பயணங்கள், உங்களோட ட்ராவலிங், உங்களோட செல்வம் சேமிப்பு அனைத்தும் மிக இலகுவாக ஒரு நல்ல முறையில உங்களால் சேமிக்க முடியுமாக இருக்கும் உங்களுடைய பணத்தை. எனவே நீங்க எவ்வளவு சம்பாதிக்கலாம் என்கிறத பொறுத்தவரையில அங்க நீங்க ஸ்கில்டான லேபர்ஸை நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்கலாம். சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு அறுபத்தையாயிரத்துலேருந்து எண்பத்தையாயிரம் ஈரோக்கள் வருடாந்தம் கிடைக்குது. அடுத்தது ஐடி ப்ரொஜெக்ட் மேனேஜராக நீங்க வேலைக்கு போனீங்கன்னா அங்கே எண்பத்தையாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையான ஈரோக்கள் வருடாந்தம் உங்களுக்கு கிடைக்குது. அடுத்து ஃபைனான்சியல் அனலைசிஸ்ட்டை பொறுத்தவரையில எழுபதாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் வருடாந்தம் சேலரி உங்களுக்கு கிடைக்குமாக இருக்கும். அடுத்தது பேங்க் மேனேஜர் பொறுத்தவரையில ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் வருடாந்தம் கிடைக்குது. அடுத்தது டாக்டரை பொறுத்தவரையில ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஈரோக்கள் வரைக்கும் வருடாந்தம் பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். அடுத்தது செமி ஸ்கில்ட் லேபர் வேலையாட்களை பொறுத்தவரையில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கருக்கு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ஈரோக்கள் வருடாந்தம் கிடைக்குது. அடுத்தது பிளம்பர் அல்லது எலக்ட்ரீஷியனுக்கு முப்பத்தி ஐயாயிரத்திலிருந்து நாற்பத்தி ஐயாயிரம் ஈரோக்கள் வரை கிடைக்குது. அதே மாதிரி ரிட்டைல் மேனேஜரை பொறுத்தவரையில முப்பதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் ஈரோக்கள் வருடாந்தம் சேலரியாக கிடைக்குது. அடுத்தது அன்ஸ்கில்டு திறமையற்ற வேலையாளுக்கு பொறுத்தவரையில கெஷியராக நீங்கள் அங்கே வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ஈரோக்கள் வருடாந்தம் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். கிளீனரை பொறுத்தவரையில இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தெட்டாயிரம் ஈரோக்கள் வருடாந்த சம்பளமாக கிடைக்குது. இறுதியாக வெயிட்டரை பொறுத்தவரையில இருபத்தி நாலாயிரத்திலிருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஈரோக்கள் வரைக்கும் சம்பளமாக, வருடாந்த சம்பளமாக பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் எழுபத்தி ஐயாயிரத்தி ஒன்பது நூற்றி பத்தொன்பது ஈரோக்கள் வந்து சராசரியாக எவரேஜ் சராசரி சம்பளமாக அந்த நாட்டுடைய the Luxembourg National Institute of Statistics and Economic Studies வந்து அதனுடைய ஆய்வில் சொல்லியிருக்கிறது. எனவே உங்களோட கல்வி, உங்களோட அனுபவம், உங்களோட பணியமர்த்தக்கூடிய உங்களோட நிறுவனம், உங்களோட நகரம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஜாப் ரோல் என்ன, இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான அமைப்பில் உங்களோட சேலரி வேறுபடும்ங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. அடுத்ததாக வந்து அந்த நாட்டில் வாழ்க்கை செலவு எவ்வாறு காணப்படும் என்கிறத போது நாங்கள் பார்க்கலாம். ஒரு தனிநபர் அங்கு வாழ்றதாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு ஈரோக்கள் மாதாந்தம் செலவாகும். அது வாடகைக்கு, அடுத்த யூட்டிலிட்டிஸ்க்கு, பயன்பாடுகளுக்கு, குரோசரி மளிகை பொருட்களுக்கு, போக்குவரத்து போன்றவற்றுக்கு அது செலவாகும். ஒரு நாலு பேர் கொண்ட குடும்பம் அன்னளவாக அந்த நாட்டில் போய் செட்டில் ஆகினா அங்கு ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ஈரோக்கள் மாதாந்தம் செலவு ஏற்படும். உதாரணமாக அது வாடகையாக இருக்கலாம், யூட்டிலிட்டிஸுக்கு செலவாகும், மளிகை பொருட்கள், போக்குவரத்து போன்றவை இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு இந்த செலவு வரும். குறிப்பு என்னன்னு சொன்னால் நீங்கள் தங்கக்கூடிய இடங்கள் இருக்குதானே, அது வந்து பிரபலமான முக்கியமான இம்பார்ட்டன்ட் சிட்டிஸ்ல வந்து பொதுவாக ரெண்ட் அதிகமாக இருக்கும். இது எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் மளிகை பொருட்கள், குரோசரிஸை பொறுத்தவரையில அதிக செலவு இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல மலிவு விலையில சர்வதேச சூப்பர் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட் மூலமாக நீங்க குறைந்த விலையில பொருட்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஹெல்த் கேரை பொறுத்தவரையில ஹை குவாலிட்டி, உயர்ந்த தரம். ஆனால் நீங்கள் இன்சூரன்ஸ் இல்லாமல் அந்த நாட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஹெல்த் கேர் கொஞ்சம் அதிகமாக விலை உயர்ந்ததாக இருக்கும். எனவே இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தை பராமரிப்பை பொறுத்தவரையில பல வளர்ந்த நாடுகளை போலவே இங்கேயும் அதிக செலவுகள் தரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த குழந்தை பராமரிப்பு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக சராசரியாக பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வாழ்க்கை செலவு அதிகமாக இருந்தாலும் நம்மளோட சம்பளம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால, பிளஸ் நமக்கு வருடாந்த வரி குறைவாக அறவிடப்படுகின்ற காரணத்தால லக்சம்பர்க்ல உங்களோட சேமிப்பை நீங்க கணிசமாக அதிகரிக்கலாம் என்கிற ஒரு நற்செய்தியையும் நாங்கள் இந்த இடத்துல கூறிக்கொள்றோம். நீங்க நம்ம வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துக்கொண்டீங்கன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்ததாக விசா வகைகள் பற்றி நாங்கள் இப்போது பார்க்கலாம். ஐந்து வகையான விசாக்களை நான் சொல்றேன். முதலாவது ஒர்க் பெர்மிட், பணி அனுமதி. இதை பொறுத்தவரையில உங்களுக்கு லக்சம்பர்க்ல வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் உங்களுக்கு தருவ த உங்களோட உங்களை அக்செப்ட் பண்ணி அவர் தருவதாக இருக்கும். ரெண்டாவது இயூ நீல அட்டைகள், ப்ளூ கார்டை பொறுத்தவரையில இது ஸ்கில்டான லேபர்ஸுக்கு மட்டும்தான் இது கொடுக்குறாங்க. ஒரு பல்கலை பல பல்கலைக்கழக பட்டம் உங்கள்கிட்ட இருக்கணும், அல்லது ஒரு பைண்டிங் ஜாப் ஆஃபர், ஒரு குறைந்தது ஒன் இயர் ஓட உங்களுக்கு அதிக சம்பளத்தோட உங்களுக்கு ஒரு ஜாப் ஆஃபர் இருந்தால் அதுக்கு இந்த இயூ ப்ளூ கார்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது மூன்றாவது ஜாப் சீக்கர் விசா இருக்கிறது, வேலை தேடக்கூடியவர். நீங்கள் இந்த விசா எடுத்துக்கொண்டு அந்த நாட்டிற்கு சென்று நீங்கள் ஆறு மாதங்கள் வரை அங்கிருந்து நீங்கள் வேலை தேடிக்கொள்ள முடியுமாக இருக்கும். நான்காவது டைப் ஆஃப் விசா பொறுத்தவரையில் என்டர்பிரினியர் விசா. இதை பொறுத்த தொழில் முனைவர் விசா பொறுத்தவரையில் லக்சம்பர்க்ல வந்து விண்ணப்பதாரர்கள் என தங்கள் தொழிலை தொடங்குறதின் மூலம் சுதந்திரமாக வாழவும் செய்யலாம், அங்கிருந்து வேலை செய்யவும் ஆரம்பிக்கலாம். இவ்வாறான ஒரு விசா காணப்படுகிறது. ஐந்தாவதாக ஐசிடி எனப்படக்கூடிய இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர். இந்த விசா அப்படின்னு சொன்னா மல்டிநேஷனல் கம்பெனிஸ் வேற ஒரு நாட்டிலிருந்து குறிப்பாக லக்சம்பர்க் நாட்டில் இருக்கிற ஒரு கிளைக்கு பிரான்ச்சுக்கு வேலை செய்கிற வேலை செய்வதாக இருந்தால் அதற்கு இந்த ஐசிடி விசா உங்களுக்கு கிடைக்குமாக இருக்கும். விசாக்கான செலவுகளை நாங்கள் இப்போது அடுத்ததாக பார்த்துடலாம். லக்சம்பர்க்கை பொறுத்தவரையில நீண்ட காலத்துக்கு தங்கி இருக்கக்கூடிய டி விசா எனப்படக்கூடிய விசாக்களை பொறுத்தவரையில இதுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது ஈரோக்கள் செலவாகும். இது வந்து ஸ்டாண்டர்ட் விசா ஃபீஸ், அதாவது நிலையான விசா கட்டணமாக இது அறவிடப்படுகிறது. அடுத்ததாக வந்து எடிஷனலாக இதோட சேர்த்து மேலதிகமான செலவுகளை பார்த்தோமாக இருந்தால் அது முதலாவது டாக்குமெண்டே டாக்குமெண்ட் அட்டெஸ்டேஷன், அதாவது ஆவண சான்றிதழ்கள், டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்புகள், விசா சென்டர் சர்வீஸ் சார்ஜஸ், அதாவது விசா மைய சேவை கட்டணங்கள், இது போன்றவற்றுக்கு அறவிடப்படும். ஆனால் வந்து இந்த அமௌண்ட் கூடுதல் செலவுகள் எல்லாம் நெகோசியபிளாக இருக்கும், நீங்கள் பேசி குறைத்து கொள்ள முடியுமாக இருக்கும். அடுத்ததாக விசா செயலாக்க நேரத்தை பொறுத்தவரையில எவ்வளவு காலத்துக்குள்ள உங்களோட விசா உங்களோட ப்ரொசஸ் ஆகுங்கிறத பொறுத்தவரையில செயலாக்க நேரம் உங்களோட விசாவோட டைப்பை பொறுத்து செயலாக்க நேரம் எடுக்கும், கூட குறைய எடுக்கும். உதாரணமாக சொல்ல போனால் சாதாரண ஒர்க் பெர்மிட் அல்லது இயூ ப்ளூ கார்டு முதலிய விசாக்களை பொறுத்தவரை பொறுத்தவரையில உங்களோட விசா ப்ரொசஸ் ஆகிற டைம் வேறுபடலாம். அதே மாதிரி உங்களோட தூதரகம், அந்த நாட்டுக்குரிய தூதரகத்தை பொறுத்தவரையிலும் வேறுபடும். பொதுவாக பார்த்தோம்னு சொன்னால் நாலு முதல் பன்னெண்டு வாரங்கள், அதாவது ஒன்றுல இருந்து மூணு மாதங்களுக்குள்ள உங்களோட விசா உங்க கையில கிடைக்குமா இருக்கும். அது இல்லாம வேற சில காரணங்களாகவும் இருக்கலாம். உதாரணத்துக்கு உங்களோட அப்ளிகேஷன் நீங்க ஃபில் பண்ணிருக்கக்கூடிய ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிருக்கக்கூடிய தன்மை, அது மட்டும் இல்லாம விசா விண்ணப்பங்கள் அவங்களுக்கு இப்போது எவ்வளவு கிடைக்குது தற்போதைய அளவை பொறுத்தவரையில, வொல்யூமை பொறுத்தவரையில, அதே மாதிரி விசாவோட வகை இ ப்ளூ கார்டா அல்லது சிறப்பு பணிகளுக்கான விசாவாங்கிறதெல்லாம் டிபெண்ட் ஆன் இவற்றின் அடிப்படையில் உங்களுக்கான அந்த விசா ப்ரொசஸிங் டைம் வேறுபடலாம். பொதுவாக லக்சம்பர்க்ல எந்த மாதிரியான வெப்சைட்டுகள் மூலமாக வேலை தேடக்கூடியங்கிறத நாங்கள் இப்போது பார்க்கலாம். அது முதலாவது ஏடம் டாட் பப்ளிக் டாட் எல்யூங்கிறது அந்த நாட்டில் ஒஃபீஷியலாக இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய வெப்சைட். அடுத்ததாக இன்டீட் லக்சம்பர்க் எனப்படக்கூடிய எனக்கூடிய வேலைத்தளம் இருக்கிறது, வலைத்தளம். அடுத்தது லிங்க்டின் இருக்கிறது. அடுத்தது மோன்ஸ்டர் லக்சம்பர்க் இருக்கிறது. அடுத்ததாக ஜாப்ஸ் டாட் எல்யூ போன்ற இணையதளங்கள் அதிகமான வேலைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. அடுத்தது இ ஃபைனான்சியல் கெரியர்ஸ், அதாவது ஃபைனான்சியல் சம்பந்தப்பட்ட வேலை வேலைகளை வழங்கி கொண்டிருக்கிறது, ஒப்பர் பண்ணுகிறது. அடுத்தது Eros dot Europa dot E U எனப்படக்கூடிய இவ்வாறான வலைத்தளங்கள், வெப்சைட்ஸ் மூலமாக நீங்கள் இலகுவாக வீட்டிலிருந்தபடியே வேலை தேடிக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து வேலை ஒன்று கிடைத்ததற்கு பின்னால் எவ்வாறான ஏஜென்சிஸ் மூலமாக ஆட்சேர்ப்பு ஏஜென்சிஸை பார்த்தோமாக இருந்தால் எல்ஹெச்ஹெச் எனப்படக்கூடிய ஒரு உலகத்தில் முன்னணி வாய்ந்த ஒரு ஆட்சேர்ப்பு ஏஜென்சி தான் இந்த எல்ஹெச்ஹெச். இதன் மூலமாக நீங்கள் இலகுவில் அந்த நாட்டில் சென்று வாழ முடியுமாக இருக்கும். இந்த நிர் அடுத்ததாக வந்து ரொபர்ட் ஹாஃப் எனப்படக்கூடிய ஒரு அடுத்த ஒரு ஏஜென்சி காணப்படுகிறது. இங்கே வந்து முக்கியமான நிதி, ஃபைனான்ஸ், அக்கவுண்டிங், அடுத்தது ஐசிடி மற்றும் சந்தைப்படுத்தல், ஜாப் ரோல் உங்களோட இதுக்கேற்ற மாதிரியான வே ஏஜென்சியாக இது காணப்படுகிறது. அடுத்தது கேஆர் ரெக்ரூட்மெண்ட் எனப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏஜென்சியும் காணப்படுகிறது. இங்கு நிதி சார்ந்த பேங்கிங் அல்லது லோ சட்டத்துறை சார்ந்த வேலைகள் மூலமாக வேலைகளுக்கு இந்த ஏஜென்சிலிருந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. அடுத்தது ஐஎன்எஸ் குளோபல் எனப்படக்கூடிய முக்கியமான இன்னொரு ஆட்சேர்ப்பு ஏஜென்சி, முக்கியமாக காப்பீடு மற்றும் நிதி சேவை துறைகளுக்கு ப வேலையாட்களை ஹையர் பண்ணுகிறார்கள். அடுத்தது சொஃபிடெக்ஸ் டேலண்ட் எனப்படக்கூடிய ஒரு ஏஜென்சி இருக்கிறது. முக்கியமாக ஐடி, அடுத்து என்ஜினியரிங், ஃபைனான்சியல் செக்டருக்கு வந்து இந்த ஏஜென்சிஸ் மூலமாக ட்ரை பண்ணலாம் என்கிறதையும் சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக முக்கியமான சில குறிப்புகளை நான் உங்களுக்கு இறுதியாக சொல்கிறேன். அதில் முதலாவது, லக்சம்பர்க் நீங்கள் வேலை தேடுவதாக இருந்தால் அந்த நாட்டுக்கு செட்டப்புக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரெஸ்யூமேயும் அதே மாதிரி ஒரு கவர் லெட்டரையும் கவர் லெட்டரையும் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். குறிப்பிட்ட நாட்டுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் அந்த உங்களுடைய ரெஸ்யூமே மாற்றி இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் வேலை செய்கிற தன்மைக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடும். எனவே அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ரெண்டாவது, லக்சம்பர்க் தொடர்பான இப்போதைக்கு உயர்தரமான ஸ்கில்ஸ் என்னன்னு நீங்கள் பார்க்கணும். லக்சம்பர்க்ல இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் வந்து என்ன விதமான ஸ்கில்ஸ் உங்களுக்கு தேவைங்கிறத நீங்கள் பட்டியலிட்டு அதை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். மூணாவதாக தொழில்முறை நெட்வொர்க்கிங், இதை பொறுத்த ப்ரொஃபஷனல் நெட்வொர்க்கிங்னு சொல்வார்கள். உங்களோட தொழிலோட சம்பந்தப்பட்ட சர்வதேச நிகழ்வுகள், உதாரணமாக லிங்க்டின் மூலமாக நீங்கள் கனெக்ட் ஆகலாம், அல்லது லக்சம்பர்கில் இருக்கிற ஐரோப்பாவில் இருக்கிற குடும்பங்கள், நண்பர்கள், சகாக்களை தொடர்பு கொண்டு இதன் மூலமாக நீங்கள் ஒரு நெட்வொர்க்கை கிரியேட் பண்ண வேண்டும், உங்களோட தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நெட்வொர்க்கை. அடுத்ததாக வந்து சில அடிப்படை பிரெஞ்சு மொழியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள், அடிப்படை மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா லக்சம்பர்கில் ஆங்கிலம் பரவலாக பேசப்பட்டாலும் பிரெஞ்சு மொழியை அறிந்திருப்பது உங்களோட வேலை வாய்ப்புகளை இலகுபடுத்தும், விரிவாக கிடைக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு அது பெற்றுத்தரும். எனவே பிரெஞ்சு மொழியை கற்றுக்கொள்வதில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இவ்வளவுதான் நண்பர்களே, நாம இந்த வீடியோவில் லக்சம்பர்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒர்க் விசா அப்டேட் பற்றியும் அது சம்பந்தப்பட்ட ஏனைய தகவல்களையும் பார்த்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் காணப்படக்கூடிய பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது போன்ற ஏனைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுமாக இருந்தால் ஏனைய வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது யூடியூப்ல இருக்கலாம், அல்லது இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக் போன்ற இணைய வலைத்தளங்கள் இருக்கலாம். நீங்கள் அதனை ஃபாலோ செய்வதன் மூலமாக இது போன்ற தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். ஏஜென்ட் இல்லாமல், ஏஜென்ட் உதவி இல்லாமல், மேலதிக பணம் செலவழிக்காமல் எப்படி ஏனைய நாடுகளுக்கு சென்று குடியேறுவது பற்றி பல வீடியோக்களை நான் இந்த என்னுடைய யூடியூப் சேனல்லையும் என்னுடைய சோசியல் மீடியாக்களையும் நான் போட்டு வருகிறேன். நீங்கள் அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கும். இந்த வீடியோ முடிகிறதுக்கு ஒரு இருபது செகண்டுக்கு முன்னால் வரக்கூடிய முக்கியமான இரண்டு வீடியோக்களை நான் அட்டாச் பண்ணுவேன். அந்த வீடியோக்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு அனுபவமும் முழுமையான ஒரு அறிவும் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற முக்கியமான ஏதும் தகவல்கள் வேண்டுமா அல்லது இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எவ்வாறான வீடியோக்கள் நான் உங்களுக்கு போடணும் என்று அப்லோட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அதுக்கேற்ற மாதிரியான வீடியோக்களை கிரியேட் பண்ணி உங்களுக்காக வேண்டி பதிவிட தயாராக இருக்கிறேன். உங்களுடைய லக்சம்பர்க் வேலை வாய்ப்பு வெற்றி அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.